அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க இருப்பது பாரதிதாசனை குறித்து நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது கேள்வி, பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன். 2, கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம் போன்றவர்கள் யார் சொன்னா அப்படின்னா பாரதிதாசன் சொல்லியிருக்கிறாரு. 3, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரை உருப்படல் என்பது சரிபடாது என பாடியவரும் பாரதியார். அடுத்து அவர் என்ன பாடியிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவரும் பாரதிதாசன். பெரும்பாலும் பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் உங்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன் வரும், இவர் சொல்லியிருக்கிறாரா அவர் சொல்லியிருக்கிறாரான்ட்டு. அதனால் தமிழை குறித்து அதிகமாக சொல்லியிருக்கிறவர் வந்து பெரும்பாலும் பாரதிதாசனாக தான் இருக்கும். இந்த இதில் குறிப்பாக இந்த மாதிரி இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே இதெல்லாம் வந்துட்டு திருக்குறளை பற்றி பெருமையாக பேசிக்கிறவர் வந்து பேசியிருக்கிறவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேங்களா? ஐந்தாவது கேள்வி, பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்னும் நூலில் எந்த பகுதியில் விருந்தோம்பல் எனும் தலைப்பில் கவிதைகளை படைத்துள்ளார் அப்படின்னா ஐந்தாம் பகுதியில் படைச்சிருக்கிறார். என்ன நூலில்? குடும்ப விளக்கு அப்படிங்கிற நூலில் விருந்தோம்பல் அப்படிங்கிற தலைப்பில் ஐந்தாம் பகுதியில் கவிதைகளை படைத்திருக்கிறார். ஆறாவது கேள்வி, பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையார் எனும் நாடக நூலுக்கு கொடுக்கப்பட்ட விருது என்ன அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்கிறாங்க. எந்த நூலுக்கு அப்படின்னா பிசிராந்தையார் அப்படிங்கிற நாடக நூலுக்கு இந்த விருது கொடுத்திருக்கிறாங்க. யார் எழுதியது அப்படின்னா பாரதிதாசன் எழுதியிருக்கிறாரு. நாடக நூல் பிசிராந்தையார் தான். எட்டாவது கேள்வி, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக கொண்டவர் பாரதிதாசன். 9, தமிழுக்கு தொண்டு செய்வோர் சாவதில்லை என்று சொன்னவரும் பாரதிதாசன் தான். செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யார் அப்படின்னா பாரதிதாசன். 11, நீல வானம் வரைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என்ற வரிகளில் ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிப்பிடப்படுவது ஆலமரம். ஒற்றைக்கால் நெடிய பந்தல் என குறிப்பிடப்படுவது ஆலமரம். 12வது கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் யார் யாரை பற்றி பாடிய வரிகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். ஸோ பெரியார் வந்து உங்களுக்கு தெரியும், நல்ல தாடி வச்சுட்டு நிறைய தாடியோடு இருப்பார். பல படங்களை பார்த்துருப்பீங்க அவருடைய பிக்சரில். அவர் வந்து தமிழுக்காக சமூகத்திற்காக நிறைய தொண்டு செய்திருக்கிறாரு. குறிப்பாக பெண்களுக்காக நிறைய மறுமலர்ச்சி வரணுன்றதுக்காக நிறைய பாடுபட்டிருக்கிறார். ஸோ அவரை பற்றி பாரதிதாசன் இந்த வரிகளை பாடியிருக்கிறார். பாரதிதாசன் பெரியாரை குறித்து இந்த வரிகளை பாடியிருக்கிறாரு. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். ஸோ அந்த அளவுக்கு அதனுடைய மார்பில் விழக்கூடிய அளவிற்கு அவருடைய தாடி இருக்கும் அப்படின்றத தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னா பெரும்பாலும் வயதானவங்களை குறித்து சொல்லும்போது பழுத்த பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய அனுபவங்கள் நிறைய விஷயங்களை அவங்க கற்று தேர்ந்திருப்பாங்க அப்படின்றதுனால. ஸோ அதனால அவரும் இப்படிப்பட்ட ஒரு பழுத்த பழத்தை போல, எப்படிப்பட்ட பழுத்த பழமா, தொண்டு செய்து பழுத்த பழம். ஸோ அது யார் சொல்லியிருக்கா அப்படின்னா பாரதிதாசன் பெரியாரை பற்றி சொல்லியிருக்கிறார். 13, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி என்ற வரிகளை இயற்றியவர் பாரதிதாசன்.
கண்ணில் பொருள் தரும் தமிழே, நீ ஒரு பூ காடு, நான் ஒரு தும்பி. நீ ஒரு பூ நிறைந்த ஒரு காடாக இருக்கிறாய், நான் அதில் இருக்கக்கூடிய ஒரு வண்டாக இருக்கிறேன். பூவிலே வரக்கூடிய மகரந்தத்தை உறிஞ்சுகிற ஒரு வண்டாக இருக்கிறேன் அப்படின்றத அழகா அந்த வரிகளில் பாரதிதாசன் பாடுறார். 14, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் அப்படின்னு சொன்னதும் பாரதிதாசன். எனக்கு ஏழ்மையா இருக்கிறேன், வறுமையா இருக்கு, அதனால நான் படிக்கல அப்படின்னு ஒரு தமிழன் சொன்னா அது எல்லாருக்குமே ஒரு தலைகுனிவு தான் அப்படின்றத பாரதிதாசன் சொல்றார். குயில் என்ற இதழை தொடங்கியவர் பாரதிதாசன். குயில் என்ற இதழை தொடங்கியவர் பாரதிதாசன். 16, தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறளை குறித்து பாடியவர் பாரதிதாசன். தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள், இந்த திருக்குறளை குறித்து 2 அடிகள் தான், அதை பாடியவர் வந்து பாரதிதாசன். பாரதிதாசனுடைய சிறப்பு பெயர் புரட்சி கவிஞர், அது நமக்கு தெரியும். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயம் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர். சூரிய ஒளி கிடைக்கலன்னா அந்த செடி வளர்ச்சி அடையாது இல்லையா? அதுபோல பகுத்தறிவு இல்லாத ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடையாது, பகுத்தறிவு ஒளி அப்படின்றது சமுதாயத்திற்கு வேணும் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். சரிங்களா? என்ன உணர்ந்தவர் பாரதிதாசன். அடுத்து 19, இந்த பகுதிகள் முழுவதுமே நம்ம பாரதிதாசனை தான் பார்க்கிறோம். 19, எங்கள் பகைஞர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என பாடியவரும் பாரதிதாசனே. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் அவர்தான். இவருடைய நூல்களில் வந்து பொருந்தாத நூல், பாரதிதாசனுடைய நூல்களையே பொருந்தாத நூல் எது அப்படின்னா கல்லோ காவியமோ. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, இரண்டு வீடு, இது எல்லாமே வந்து பாரதிதாசனுடைய நூல்கள். கல்லோ காவியமோ மட்டும்தான் பொருந்தாத நூல்கள். 22, குறிஞ்சி திட்டு எனும் நூலை இயற்றியவர் பாரதிதாசன். 23, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். 24, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்கலோடும் மங்குடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என்று பாடியவர் பாரதிதாசன். ஸோ இதுவரையிலும் நம்ம பாரதிதாசனை குறித்து அவர் என்னென்ன பாடல்கள் பாடியிருக்கிறாரு, நூல்கள் என்ன எழுதியிருக்கிறாரு, அவருடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்த்தோம். ஸோ குறிப்பாக பாரதிதாசனை குறித்து நிறைய இருக்குது. அதில் நம்ம ஒரு 24 கேள்விகள் இதில் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் ஒரு தடவை இதை கோத்ரூ பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்த எக்ஸாமுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். Thanks for வாட்சிங்.